காலையில் எந்திரிச்சோன்னே இந்த தண்ணியை நீங்கள் குடிக்கும்போது உடல். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நான் வலம்புரி சங்கு பேக்கிங் வீடியோஸ் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பார்த்துருக்கீங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம வீடியோஸ் வந்து தமிழில் போடுறதுனால தமிழ்நாட்டு மக்களும் அதிகமாக இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்குறாங்க இல்லையா? அதனால அவங்க வந்து எங்களுக்கு இதையோட யூசர் சொன்னீங்கன்னா நாங்களும் வந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3-4 பேர் கால் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, எல்லாருக்குமே வந்து நம்ம தனித்தனியாக சொல்ல முடியாதே அப்படிங்கிறதுக்காக நான் இந்த வீடியோ வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள்கிட்ட இருக்கிற சீஷியல் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். எஸ்பெஷலி ஃபார் நாங்கள் அதிகமாக சேல் பண்ணுற எங்களுடைய ட்ரெண்டிங் product, viral product இந்த DARMIKA வலம்புரி சங்கோட யூசஸையும் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா DARMIKA வலம்புரி சங்கு, அதாவது இந்த எட்ஜு வந்து நம்ம பக்கம் திரும்பி இருக்கணும். இருக்கும்போது நமக்கு வலது பக்கமாக இந்த ஓப்பன் இருக்குது பார்த்தீங்களா, அதனால இந்த சங்குக்கு பேர் வந்து வலம்புரி சங்கு. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு இடம்புரி சங்கு காமிச்சா கரெக்டாக இருக்கும். இது வந்து இந்த எட்ஜு நம்ம பக்கம் இருக்கா, இந்த ஓப்பன் வந்து இடது பக்கம் இருக்குது இல்லையா, இது வந்து இடம்புரி சங்குன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இந்த வலம்புரி சங்கு எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து Health இஷ்யூஸ் எதுவும் இருந்தாலும் அது வந்து சரியாயிடும். அப்புறம் வந்து இது வந்து மகாலட்சுமியின் உருவம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அப்படி இருக்கிறதுனால மகாலட்சுமி வந்து நமக்கு வந்து செல்வ வளத்தை கொடுக்குறவங்க, ஆரோக்கியம் எல்லாத்தையும் வந்து ஒரு அபரிவிதமாக கொடுக்குறவங்க வந்து மகாலட்சுமி. அதனால இந்த வச்சு சாமி கும்பிடும்போது நமக்கு அந்த எண்ணம் வரும், இப்போ நமக்கு செல்வ வளம் எல்லாமே அதிகமாக கொடுப்பாங்க அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லையா. அதனால நம்ம இதை வந்து பூஜை ரூமில் வச்சு சாமி கும்பிட்டா நமக்கு வீட்டில் வந்து Health, wealth எல்லாமே வந்து செம்ம சூப்பராக இருக்கும், ப்ராஸ்பாரிட்டி எல்லாமே அபரிவிதம். அபரிவிதத்தின் மறு உருவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வலம்புரி சங்கு. ஓகேவா? ஓகே, இந்த இடம்புரி சங்கு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இதுலேயே சின்ன சங்கு வந்து பால் சங்குன்னு யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து பால் ஊற்றி குழந்தைங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ சங்கு எல்லாம் வந்து வந்தது, இது அதுக்கப்புறம் தான் வந்தது. இதில் பால் ஊற்றி குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. இது வலம்புரி சங்கு சொன்னேன் இல்லையா, இந்த வலம்புரி சங்கு கடல்ல இருந்து நமக்கு அப்படியே இந்த இதே மாதிரியே நமக்கு கிடைக்காது. இதில் நிறைய வேலைப்பாடுகள் இருக்குது, நிறைய க்ளீன் பண்ணணும். ஏன்னா நார்மலாக உப்பில் கொஞ்சம் ஒரு 2 நாள் ஒரு பொருள் கிடந்தாலே அது மேலே எவ்வளோ உப்பு படிஞ்சு எப்படி ஆயிடுது. அப்போ கடலில் எவ்வளோ நாள் இந்த பொருள் வந்து கிடந்திருக்கு இல்லையா, அப்போ அது மேலே நிறைய உப்பு படிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய உப்பு அந்த ஒரு எல்லோயிஷ் கலரில் வந்து படிஞ்சிருக்கும். அதை ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணுவாங்க. அதை ரிமூவ் பண்ண உடனே நமக்கு சங்கு இப்படி கிடைக்கும். இது வந்து ஃபுல்லாக அந்த ரிமூவ் பண்ணாதது. இது வந்து புளி சங்குன்னு சொல்லுவாங்க. இது ஒரு மாதிரி எல்லோயிஷ் கோல்டன் கலரில் இருக்குது இல்லையா, இதை வந்து இதையும் வந்து மகாலட்சுமி சங்கு தான் சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் கலர், அதாவது கோல்டை பார்த்தா நம்ம கோல்டை வந்து நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். அது மாதிரி அதனால இந்த சங்கும் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. உள்ளக்கெல்லாம் பாருங்கள் என்ன கலரில் இருக்குன்னு, ஒயிட் கலர்லலாம் இன்னும் மாறலை. இதவே நம்ம இன்னும் வேலை பண்ணி இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தால் தான் நமக்கு இந்த மாதிரி ஒயிட் சங்கு வந்து நமக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சங்குக்கும் இந்த சங்குக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா?
நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்படி தான் இருக்கும். இது வந்து இதுதான் நமக்கு லாஸ்ட்டாக நம்ம சேல் பண்ணுற இதையும் விட இந்த மேலே இருக்கிற கரடு முரடான பகுதிகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் இன்னும் தேய்ச்சி எடுத்து இன்னும் பாலிஷாகவும் இதை வந்து சேல் பண்ணுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த சங்கில் என்னன்னா, இந்த சங்கை வந்து நம்ம காதில் வச்சு கேட்கும்போது ஒரு கடல் அலை சவுண்டு, அதாவது காற்று சவுண்டு வந்து கேட்கும். அது ஏன் கேட்குது அப்படின்னா, இது வந்து ரொம்ப நாள் கடலுக்குள்ளேயே இருந்தது. அதையும் தவிர இதில் வந்து ஏதாவது ஓட்டை டேமேஜ் இருந்துச்சு அப்படின்னா அந்த சவுண்டு வந்து நமக்கு கேட்காது. அதே மாதிரி இன்னொன்று பெரியவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் சாமிலாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த சங்கை எடுத்து நம்ம காதில் வச்சு அந்த சவுண்டை கேட்கும்போது நமக்கு என்ன தோணும்? கடல் தோணும். கடல்னாலே என்னது? அபரிவிதம் தான் இல்லையா? அதனால நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறதையும் அதை நிறைவேறின மாதிரியும் இந்த சவுண்டை கேட்கும்போது நம்ம யோசிக்கணும், நினைக்கணும். அதாவது என்னது affirmation பண்ணணும், மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கும் இந்த மெத்தட் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட, அதாவது எனக்கு வந்து உடம்பு எப்பயுமே ஹீட்டாகவே தான் இருக்கும், அதை வந்து குறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது மாதிரி வலம்புரி சங்கே எடுத்துக்கலாம். ஓகேவா? உங்களுக்கு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இது மாதிரி சங்கு நைட்டு தூங்க போகும் முன்னாடி இந்த மாதிரி வலம்புரி சங்கை எடுத்து, ஏன்னா இதில் தான் வந்து நிறைய வந்து எக்ஸ்ட்ரா கர்வ்ஸ் இதெல்லாமே இருக்கும். இடம்புரி சங்கு மேக்ஸிமம் ரொம்ப பாலிஷாக இருக்கும். இந்த வலம்புரி சங்கை எடுத்து ஓவர் நைட் வந்து நம்ம தண்ணியில் வந்து சோக் பண்ணணும். எப்படினாலும் நீங்கள் திருப்பி சோக் பண்ணிக்கலாம். ஓகேவா? பாருங்கள் எப்படி சோக் பண்ணியிருக்கோன்னு. இந்த மாதிரி ஊற வச்சிடணும். ஊற துவைக்கிற வேலை கிடையாது, ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நைட் ஃபுல்லாக இந்த சங்கு வந்து இந்த தண்ணிக்குள்ளேயே கிடக்கட்டும். காலையில் எந்திரிச்சோன்னே இந்த தண்ணியை நீங்கள் குடிக்கும்போது உடல் உஷ்ணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சரியாகும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சது. எங்கள் ஊர் வந்து இராமேஸ்வரம் அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் பேர் வந்து இதெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க. அதுதான் உங்களுக்கும் சொன்னால் அது ஹெல்ப்பாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொன்னேன். ஓகேவா? அதுக்கு நீங்கள் இவ்வளோ பெரிய சங்கு வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன வலம்புரி சங்குலாம் கூட இருக்குது. வேணுங்கிறவங்க எங்கள்கிட்ட கேட்டு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? பாருங்கள் இவ்வளோ குட்டியாக க்யூட்டாக இருக்குன்னு. ஓகே, நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்கல்ல இந்த சங்கு எதுக்கு தான் வாங்குறாங்க, இவ்வளோ பேக் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிங்க இல்லையா, அதுக்கான ஆன்சர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்மள்ட்ட இருக்கிற சீஷல் ஐட்டம்ஸில் இருக்கிறது வந்து இந்த மாதிரி பிளாக் சோவி. இந்த பிளாக் சோவியும் வந்து பூஜா பர்பஸ்க்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ சோவி. ஓகேவா? அந்த பழங்காலத்து அரசர்களுக்கெல்லாம் வந்து ஜோசியம் பார்க்குறதுக்கு இந்த சோவியை தானே உருட்டி விட்டு பார்ப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலி இதுவும் வந்து பூஜா பர்பஸ் தான். ஓகேவா?
ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மள்ட்ட இருக்கிற கோமதி சக்கரா. இதுவும் வந்து சீஷல் ஐட்டம்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? கோமதி சக்கரா. அடுத்து வந்து இதுவே இந்த சங்கு வந்து வெட்டி எடுக்கும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி ஷேப்ஸ் கிடைக்கும். இதில் வந்து கீ செயின்ஸ் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இது மாதிரி இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது, ஆனால் நிறைய பேர் ஆர்டர் பண்ணி வாங்குவாங்க. இதில் வந்து ஏதாவது டெக்கர் ஐட்டம்ஸ் வச்சுக்கிடுவாங்க. இதுவும் வந்து சீஷல் ஐட்டம்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இது வந்து இடம்புரி சங்கு சொன்னேன் இல்லையா? அப்புறம் இது வந்து பிரேஸ்லெட். ஆல்ரெடி பிரேஸ்லெட் பற்றி நிறையா வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஒரு வீடியோ ஃபுல்லாக போட்டிருக்கோம். ஒரு கஸ்டமர் ஃபுல்லாக பல்காக வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி ஷீசல்ஸ் போடும்போது இதில் நமக்கு வந்து இன்னும் வந்து இந்த இது படும்போது இன்னும் ஒரு நல்லது, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய அர்த்தம். இன்னொன்று வந்து டெக்கர் நல்லா இருக்குல்ல அந்த பிரேஸ்லெட். ஓகேவா? அது. அப்புறம் இது வந்து தண்ணி மீன் தொட்டி வச்சுருப்பீங்க இல்லையா? மீன் தொட்டி வச்சுருக்கிறவங்க நிறைய ஆர்டர் பண்ணி வாங்குகிற மிக்சர்ட் சீஷல் ஐட்டம்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து நிறைய அந்த சிப்பிகள் இந்த இருக்கு இல்லையா, சிப்பி, அதுலேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சங்கு, இந்த மாதிரி சங்கு, அப்புறம் இந்த மாதிரி சங்கு, இதெல்லாமே இருக்கும். நல்லாயிருக்கும். இதை வந்து மீன் தொட்டியில் போடும்போது மீன்களுக்கெல்லாம் நம்ம கடல்லையே வசிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அதுக்கு தான் வந்து இதை வந்து வாங்குவாங்க நிறைய பேர். மிக்சர் சீஷெல்ஸ் இதுக்கு பேர். ஆர்டர் பண்ணுறவங்க மிக்சர் சீஷெல்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அதோடைய ரேட்டு எல்லாமே நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது darmika.in வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் எல்லாமே darmika.in வெப்சைட்டில் இருக்கும். Okay, thank you so much.